பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தீங்கு செய்கிறார்கள் என்று நினைத்து பயத்தோடு நடுக்கத்தோடு வீட்டுக்குள்ளே இருந்து கொடுத்து கொண்டிருக்கிறீர்களாம். எனக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி நிற்கிறார்கள், என் பிள்ளைக்கு விரோதமாய் அநேகர் நிற்கிறார்கள், நான் என்ன செய்வேன், இந்த உலகத்தில் என்னால் ஜீவிக்க முடியுமா முடியாதா என்ற பல கேள்விகளோடு வீட்டுக்குள்ளே அடைபட்டு இருக்கக்கூடிய உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்மேல் தீங்கு செய்வதற்கு ஒருவனும் வருவது இல்லை என்று. இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போட மாட்டார்கள். ஏன் என்றால் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலிடம் ஆண்டவர் சொன்ன வார்த்தையைத்தான் இன்றைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். இனிமேல் ஒருவனும் உங்களை தீங்கு செய்வதற்கு வரமாட்டார்கள். காரணம், கோட்டையும் அரணுமாய் நான் உன் கூடாரத்தில் தங்கி தாபரித்து கொண்டிருக்கிறேன். உன் பிள்ளைகளுக்கு பாதுகாவல் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு, ஆஸ்திகளுக்கு, அந்தஸ்துகளுக்கு நான் தெய்வீக பாதுகாவலை இட்டிருக்கிறேன். அதனால் ஒருவனும் உன்மேல் கை போட வரமாட்டான். ஒருவனும் உனக்கு தீங்கு செய்ய நினைக்க மாட்டார்கள். தீங்கு செய்ய நினைப்பவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். அநேகர் உங்கள் வாழ்க்கையில் இந்த குடும்பத்தை அழிக்கணும், இந்த குடும்பத்தை மேல் எழும்ப செய்யக்கூடாது, இந்த குடும்பத்தை பிரச்சனை பண்ணிக்கொண்டே இருக்கணும், இந்த குடும்பத்தின் மேன்மைக்கு விரோதமாய் வளர்ச்சிக்கு விரோதமாய் போராடி கொண்டிருந்த போராட்டங்களை எல்லாம் தேவன் முறியடித்து விட்டேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் பார்த்து அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர்தான் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். ஏதாயிலும் காரியத்தில் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு இந்த தீங்கு நேரிடுமே, கடன் வாங்கினவர்கள் என்னிடத்தில் வந்து கேட்பார்களே, அவமானப்படுத்துவார்களே என்று நீங்கள் நினைத்து ஒளிந்து கொண்டு போய் இருக்கிறீர்களா? என்னுடைய பிரச்சனை நிமித்தமாய் இது ஒரு தீங்காய் என் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது, இந்த வியாதி, இந்த பலவீனம் ஒரு தீங்காய் என்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது, இதை குறித்து சொல்லி அநேக காரியங்கள் தடைப்பட்டு நிற்கிறது, திருமண காரியம் தடையாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்வேன்? குற்றப்படுத்துவதற்கென்று ஒரு கூட்டம் எழும்பி நிற்கிறார்களே, என் மேல் குறை சொல்வதற்கென்று ஒரு கூட்டம் எழும்பி நிற்கிறார்களே, என்னை யார் பாதுகாப்பார்கள்? என்னிடத்தில் யார் அன்பாயிருப்பார்கள்? என்னுடைய பயத்தை யார் மாற்றுவார்கள் என்று நீங்கள் அழுது விழித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு எந்த தீங்கும் வருவதில்லை. தீங்கு நாளில் உன்னை மறைக்கிற கர்த்தர் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அநேக தீங்குகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்தபோதிலும் ஜீவனை பாதுகாத்து உங்களை உன் கரத்தில் வைத்திருக்கிறாரே, அந்த நல்ல தேவன்தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எந்த தீங்கும் வருவது இல்லை. காரணம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ உட்காரும்போது, எழும்பும்போது, நடக்கும்போது, பிரயாணப்படும்போது, எல்லா அசைவுகளிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை என்று சொன்ன நல்ல தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் அநேக தீங்குகள் வந்தது. ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் எங்களை மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஜீவனோடு இருப்போமா இருக்க மாட்டோமா என்ற பல கேள்விகளோடு இருந்தோம். ஆனாலும் கர்த்தர் அந்த தீங்கையெல்லாம் மாற்றி எங்களுக்கு ஜீவனை தந்து, சுவாசத்தை தந்து, இன்றைக்கும் கிருபையாய் எங்களை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நல்ல கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை. அந்த கிருபை எங்கள் மேலே இருந்ததுனால தான் எத்தனையோ தீங்குகள் எங்களை வீழ்த்த வேண்டுமென்று வந்தபோதிலும் நாங்கள் வீழ்ந்து விடாமல் இன்றைக்கும் ஜெயமாய் நிலையாய் இன்றைக்கு எழும்பி நிற்கத்தக்க பலனை தேவன் தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு தேவன் ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கணும். அந்த குடும்பத்தில் எந்த தீங்கும் வராதபடிக்கு தேவன் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இத்தனை நாட்களாய் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தின நல்ல தகப்பன், இனியும் எந்த தீங்கும் வராதபடிக்கு தேவன் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.